இந்த விழாவுக்கு தலைமை ஏற்கக்கூடிய அருமை தம்பி சுபிட்சம் வேதா அவர்களே, அவருடன் இணைந்து இந்த விழாவை விழாவின் அமைப்பாளராகவும் எனது இனிய நண்பராகவும் திகழ்கின்ற கலாநிதி கல்லாறு சதீஷ் அவர்களே, பல சிரமங்களுக்கு மத்தியிலே இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற இந்த விழாவுக்கு வந்து இந்த விழாவை சிறப்பிக்கின்ற இந்த விழாவின் கதாநாயகன் ஐயா ராஜேந்திரன் அவர்களே, இந்த விழாவுக்கு பிரதம விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கின்ற சுவிட்சர்லாந்தில் மட்டுமல்ல சர்வதேச ரீதியாக பல வணிகத் துறைகளிலே ஈடுபட்டு சமூக சேவையாளராகவும் பல விடயங்களிலே முன்னிலை இருக்கக்கூடிய அருமை நண்பர் கலாநிதி ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களே, ஆன்மீகம், அரசியல் மற்றும் பல வித்த பல கலைகளிலே சிறந்து விளங்குகின்ற அருமை நண்பர் சுரேஷ் செல்வரத்னம் அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்களே, அதற்கு முன்பாக வள்ளுவன் பாடசாலை என்ற ஒரு பாடசாலையை உருவாக்கி தமிழர்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு கல்வி ஒளியை வழங்கி பல சேவைகளை செய்து அருமை நண்பர் கல்லாறு சதீஷ் அவர்கள் சொல்லக்கூடியது போல் முருகவேல் ஆசிரியர் அவருடன் நான் பலமுறை அவருடன் பேசியிருக்கிறேன். அவருடைய தமிழ் ஆளுமை, அது மட்டுமல்ல தமிழிலே மிகவும் ஒரு தமிழில் மிகவும் பற்றுள்ளவர் திரு முருகவேல் ஆசிரியர் அவர்களே. அவர் துணைவியார்.
நாங்கள் புலம்பெயர்ந்து இந்த நாட்டுக்கு வந்து ஒரு தமிழ் கலாச்சாரம் அந்த இதில் இருந்தாலும் நாங்கள் பொருளாதாரத்தில் நாங்கள் இன்னும் முன்னேறவில்லை என்று சொல்லித்தான் என்னுடைய இந்த ஏற்பாடுகளின்படி இந்த என்னுடைய அடுத்த கட்டமாக இங்கு வாழக்கின்ற அடுத்த ஜெனரேஷன் எங்கள் இளைய தலைமுறைகளை கொண்டு வந்து எல்லோரும் நாங்கள் ஒரு இங்கு வந்து நாங்கள் வேலை செய்யும் சமூகமாக வந்து நாங்கள் வேலை கொடுக்கும் சமூகமாக மாற வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய கணிப்பாக இருந்தது. இதற்கு உதாரணமாக நாங்கள் மலேசியாவையும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முதல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியமாக இந்தியாவில் இருந்து மலேசியா நாட்டுக்கு வேலை செய்வதற்காக சென்ற சமூகம்தான் தமிழ் சமூகமாக சென்றதுதான் அங்கு இருக்கின்ற மலேசிய தமிழர்கள். ஆனால் இப்போது எனக்கு நிறைய தொடர்புகள் இருக்கின்றது மலேசியாவில். மலேசியாவில் அங்கு இருக்கின்ற தமிழர்கள், அங்கு வேலை செய்ய சென்ற தமிழர்கள் இப்போது வேலை கொடுக்கும் சமூகமாக இங்கே நான் மாறுவது போல் அங்கேயும் நிறைய பேர் நிறைய வேலை செய்திருக்கிறார்கள். பல தொழிலதிபர்கள் இருக்கின்றார்கள். பல நாடுகளுடைய தொடர்புகளுக்கும் அவர்கள் நல்ல முயற்சிகள் செய்திருக்கிறார்கள்.
மூன்றாம் ஆண்டுக்கு முதல்ல மலேசியா என்ற ஒரு நாடு இருக்கிறது.
நான் இங்கே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டுக்கு முதல்ல சிங்கப்பூர் என்ற ஒரு நாடு இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு முதல் தமிழகத்திலிருந்து தொழிலாளர்கள் ஒப்பந்த கூலிகளாக மலாயா என்ற நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அந்த மலாயா நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டவருடைய ஒரு வழித்தோன்றலால் இன்று எங்கள் முன்னே வந்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய மதிப்புக்குரிய திரு ராஜேந்திரன் அவர்கள். ஆகவே அவர்கள் அவரை பற்றி நான் அதிகமாக எல்லாரும் கூறியிருக்கின்றார்கள். அதுக்கு மேற்கோட்டமாக நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நூலை நான் படிக்காவிட்டாலும் நான் தேடுகின்ற பொழுது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இருபத்தி ஆறு பயணங்களை செய்து பல நாடுகளிலே பல பேரை சந்தித்து அங்கே உள்ள தமிழ் மக்கள் பண்பாடு பொருளாதாரத்தை பற்றியான கட்டுரைகளால் இந்த புத்தகங்களில் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதிலே இவர் மூன்று கட்டுரைகளை அவரோடு வந்த ஏனைய இருபத்தி ஆறு முப்பத்தாறு பேரும் வேறும் பல கட்டுரைகள் எழுதியிருக்கின்றார்கள். அவரை படித்த பிறகுதான் எனக்கு தெரியும். அதை பற்றி நாங்கள் பிறகு பேசலாம். இந்த இடத்தில் நான் உங்களை
நான் இந்த விழாவுக்கு அழைப்பாளியாக வந்தவன் அல்ல. கல்லாறு சதீஷ் அவர்கள் ஒரு சந்திப்புக்காக வாருங்கள் என்று அழைத்தார். என்னை பேசுவதற்கு அழைக்கவில்லை. அப்போது நான் சொன்னேன், இது ஒரு கலந்துரையாடல், இது பற்றி என்ன பேசலாம் என்று. எங்களை புத்தகம் தரவில்லையே என்று பலர் சொன்ன செய்தியை நான் எனது இனிய நண்பர் பிரசாந்த் அவராஜா அவர்களிடம் நேற்றைய தினம் கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், எந்த விழாவிலாவது நீங்களோ நானோ புத்தகத்தை எடுத்தா பேசுனாங்க, அள்ளி விடுகிறது தானே, அப்படியே அள்ளி விடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த அந்த செய்தியோடு தான் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். உண்மையில இதில் ஒரு கருத்தை நான் சொல்ல உழைக்கிறேன் என்னவென்றால், பல தமிழர்கள் எங்கள் மண்ணுக்கு மக்களுக்காக அவர்களை அறிந்தும் அறியாமல் உழைத்துக் கொண்டேதான் இருக்கிறார். இதுக்குள்ள இருக்கிறார் நிறைய ஆளுமை மிக்கவர். நாடகத்துறையில, கலைத்துறையில, விளையாட்டுத்துறையில, இலக்கியத்துறையில, பல துறைகள் பல ஆளுமை மிக்கவர்கள் தான் நீங்க இருக்கிற குறிப்பிட்ட தொகையினர் இருக்கிறீர்கள். ஆனால் பல ஆளுமை மிக்கவர்கள் தான் இருக்கிறீர்கள். இந்த ஆளுமை மிக்கவர்களுடைய உழைப்பு அவர்களுடைய வயது முதிர்ந்த காலத்திலேனும் மதிக்கப்படுகிறது என்றால் நான் அதை மனதார பாராட்டிக் கொள்கிறேன் உங்கள் சார்.
அதுபோல்தான் எங்களுடைய விழாவின் நாயகன் எங்கள் பெருமதிப்புக்குரிய ராஜேந்திரன் அவர்கள் கடாரம் வென்ற எங்களுடைய சோழ மன்னனினுடைய அந்த கடாரத்திலே
இன்றைய மந்திரக்கணங்கள் நூல் அறிமுக நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
அவரும் அந்த காலத்திலே.
இந்த நிகழ்வு மலேசிய தமிழர்களுக்கும் சுவிஸ் வாழ் தமிழர்களுக்கும் ஒரு பாலமாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே திட்டமிடப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே மலேசிய தமிழர்கள் பற்றி நான் பெரிதாக அறிந்திருக்கவில்லை. அவர்களோடு எனக்கு பெரிய அளவிலே தொடர்பும் ஈடுபாடும் இருந்தது. ஆனால் செய்திகள் ஊடாக படித்திருக்கின்றேன், வாசித்திருக்கின்றேன். உங்கள் பெயரை இப்பொழுது ஒரு சில வாரங்களாக தான் நான் அறிந்திருக்கின்றேன். நீங்கள் பாரிஸ் நகரிலே இந்த நூல் வெளியீடு அறிமுக நிகழ்வு செய்த போது அது தொடர்பான செய்திகள் வெளிவந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இரண்டாவதாக இந்த மந்திர கணங்கள் என்கின்ற அந்த தலைப்பு எம்மை இந்த நூலுக்குள்ளே என்ன இருக்கின்றது என்ற தேடலுக்கு உந்துதலை தருகின்றது. மந்திர கணங்கள் எமது வாழ்க்கையிலே பல தடவைகளிலே நிகழ்ந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மீட்டி பார்த்தால் பல மந்திர கணங்கள் அங்கே நிச்சயமாக இருந்திருக்கும். இன்னும் நமது வாழ்வு நீளமாக இருந்தால் மந்திர கணங்கள் நமக்காக காத்திருக்கின்றன. இந்த மந்திர கணங்கள்
பதினோராவது வயதிலே நான் இந்த நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்து இங்கே நான் பல விடயங்களை பலரிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய தாய்மொழியை ஆண்டு ஐந்து வரையில் தான் பயின்றிருந்தேன். என்னுடைய தாய்மொழியை நான் தாய்மொழி மற்றும் அது சார்ந்த அத்தனை விடயங்களை நான் ஒவ்வொருவரிடம் இருந்துதான் கற்றிருக்கின்றேன். நிறைய விடயங்களை எனக்கு இங்கே நிறைய அதாவது நான் ஒரு ஏகலவனாகத்தான் இருந்திருக்கிறேன். உண்மையிலே என்ன நான் இங்கே பேசணும்னு சொல்லி இருக்கேன். சதீசன்னா இப்ப திடீரென்று கூப்பிட்டு இருக்கிறார். அதுக்கான தயார்படுத்தலோட உண்மையில நான் வரையில்லை. ஆனால் இருந்தாலும் சில வார்த்தைகளை உங்களோடு உரையாடி செல்கிறேன். இங்கே இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள், எல்லாருமே அடையாளமானவர்கள். ஆனால் இரண்டு பேர் அந்த நாடுகளை அடையாளப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நான் எந்த நாட்டுக்கு போனாலும் என்னிடம் கேட்பார்கள், சுவிஸிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னோன்னே, அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கல்லாறு சதீச தெரியுமா என்றுதான் கேட்பார்கள். எந்த நாட்டில் போனான்னு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஆளுமைகள் என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி கல்லாறு சதீச தெரியுமா என்று சொல்லி. அப்படியான சுவிட்சர்லாந்தை அடையாளப்படுத்தக்கூடிய கல்லாறு சதீசன் அவர்களும், மலேசியா அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயமாக தமிழ் இலக்கிய உலகிலே இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய அன்புக்குரிய ராசேந்திரன் அவர்களை அறிந்திருப்பார்கள். அதாவது மலேசியான்னு சொன்னால் உடனே அவருடைய முகமும் அவருடைய பெயரும் தான் ஞாபகம் வரும் அனைவருக்கும்.
ஒரு கலையை தொடங்கி இந்த சுவிஸ் நாட்டவர்களையும் இணைத்து எங்களுடைய தமிழர்கள் இலகுவாக நடப்பதற்கு தடம் பதித்த எனது அன்புக்குரிய அண்டன் பொன்ராஜா அண்ணன் அவர்கள் இந்த அரங்குக்குள் வந்திருப்பது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர்
நான் பல நாடகங்களை பார்த்திருக்கிறேன், பல படங்களை பார்த்திருக்கிறேன், ரசித்திருக்கிறேன். ஆனால் உண்மையாக ஒன்றை சொல்வேன், அண்டன் பொன்ராஜா அவர்கள் நடித்த வில்லியம் டெல் என்கின்ற அந்த நாடகத்தையும் ஒரு ஆண் ஒரு பெண் என்கின்ற அந்த நாடகத்தையும் நான் பார்த்த பின் இதுபோல் உயர்ந்த கலை படைப்பை உலகத்தில் யாருமே செய்யவில்லை என்று உண்மையாக நம்புகிறேன். இன்றும் கூட அப்படி ஒரு நாடகம் இங்கே போடப்படுமானால் ஓடிச் சென்று பார்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அப்படிப்பட்ட மகா மகா கலைஞன் எங்கள் பெரும் தமிழன் ராஜேந்திரன் அவர்களையும் வாழ்த்து இங்கே வருகை தந்திருப்பது இந்த சபைக்கு பெரிய
புலனாகிறது. ஒன்று, மயூரன் அவர்கள் இப்போது குறிப்பிட்ட அந்த உலக தமிழ் வெளி இன்று இன்றுதான் முதல் முதல் ஆரம்பமாகிறது இந்த சுவிஸ் மண்ணில். ஏனென்றால் ஒரு காலத்தில் பிரித்தானிய பேரரசு இருக்கும் பொழுது கூலிகளாக தமிழர்கள் பல நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள். அவர்கள் அங்கிருந்து அவர்கள் அந்த நாட்டவர்களானார்கள். ஏறக்குறைய எண்பதுகளில் மீண்டும் ஒரு பெரும் தமிழ் புலப்பெயர்வு இடம்பெற்றது. முதலில் அது தமிழ்நாட்டிலிருந்து, பின்னர் அது ஈழத்தில் இருந்து. அதுவும் உலக பரப்புகள் எங்கும் தமிழர்களை பரப்பிவிட்டது. இந்த இரண்டு புலப்பெயர்வுகளை புலப்பெயர்வுகளினால் தமிழர்கள் ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஐம்பத்தி எட்டு நாடுகளில் இருப்பதாக ஒரு தகவல்.
தாவோஸ் மாநாட்டை சுவிட்சர்லாந்தில் பெருமையோடு நடத்துகின்ற ஸ்ரீ ராஜமாணிக்கம் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கிறேன். வாருங்கள், முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
சுவிட்சர்லாந்திலே வாழுகின்ற என் தமிழாசான் என்று சொல்லக்கூடிய அருள் நந்தன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன். அருள் நந்தன், தமிழில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக அருள் நந்தனை நீங்கள் கேட்கலாம். அந்த அளவுக்கு பரம்புமலை காதலன் என்று சொல்லி ஒரு தொடரை முகநூலில் எழுதி கொண்டிருக்கிறார். மிக அற்புதமானது. ஆனால் எனக்கு அது விளங்குவதில்லை. அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்ள சுவிட்சர்லாந்திலே விமான நிலையம் என்பது மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த விமான நிலையத்துக்கு அருகே ஒரு மிக சிறந்த ஒரு பெரிய ஒரு உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பவர் ஸ்ரீகாந்தா பஞ்சாட்சரம் அவர்கள். மிக சிறப்பாக அங்கே நான் பலமுறை சென்று உணவருந்தி இருக்கிறேன். அற்புதமாக அவர்கள் அதனை தயார் செய்து தருகிறார்கள். அன்புடன் தம்பதியினராக ஸ்ரீகாந்தன் பஞ்சாட்சரம் தம்பதியினரை இந்த மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். இந்த நூலை வழங்கி வைப்பதற்காக சுவிட்சர்லாந்திலே வெற்றியாரம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நடாத்தி ஐரோப்பாவெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற வைகுந்தன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் இந்த நூலை வழங்கி வைக்குமாறு. வைகுந்தன் பல ஆளுமைகளை கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வீரர். உலகமெல்லாம் சைக்கிள் ஓட்டி உடற்பயிற்சிக்கு ஒரு அடையாளமாக சுவிட்சர்லாந்தில் திகழ்கின்ற அன்புக்குரிய நண்பர். மிக்க நன்றி வைகுந்தன் அவர்களே, மிக்க நன்றி. சுவிட்சர்லாந்திலே கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஒரு வானொலியை ஐடிஆர் என்று ஒரு வானொலியை நடாத்தி கொண்டு வருகிற மிகச்சிறந்த அறிவிப்பாளர், மிக சிறப்பாக பேசக்கூடிய அன்புக்குரிய ஜனார்த்தன் தம்பதியினரை அன்போடு மேடை அழைக்கின்றேன் இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக. இந்த நூலை வழங்கி வைப்பதற்காக சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தைச் சேர்ந்த ஜெராட் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றேன். நாங்கள் மட்டக்களப்பு செல்லுகின்ற பொழுது ஓட்டமாவடி பாலத்துக்கு மேலால் தான் செல்வோம். அப்படி போகின்ற பொழுது மறக்காமல் நினைவுக்கு வருகின்ற ஒருவர் பொறியியலாளர் நடேசலிங்கம் சித்திரவேல் அவர்கள். ஏனென்றால் அவர்தான் தற்பொழுது இருக்கின்ற அந்த ஓட்டமாவடி பாலத்தை திட்டமிட்டவர், போட்டுக் கொடுத்தவர். பொறியியலாளர் நடேசலிங்கம் சித்திரவேல் அவர்களை ஒரு பிரதியை பெற்றுக்கொள்ள வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இந்த பிரதியை வழங்கி வைப்பதற்காக சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தைச் சேர்ந்த எஸ் பி என் கரண் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நடேஷ் பெற்றுக் கொண்டார், பொறியியலாளர் நடேஷ் பெற்றுக் கொண்டார். அருணாச்சலம் திலக்குமார் அவர்களை நூலை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறேன். திலக் திலக் ஜெர்மானிய மொழியை ஐயம் திரிபர கற்றவர், ஒரு கல்வியாளர். இந்த நூலை வழங்கி வைப்பதற்காக ஊடகவியலாளர் சந்திரபிரகாஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். Minnal டுவெண்ட்டி ஃபோர் என்கின்ற ஊடகத்தை சுவிட்சர்லாந்திலிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிற சந்திரபிரகாஷ் அவர்கள் ஒரு மிக சிறந்த ஊடகவியலாளர். மிக சிறப்பாக அந்த Minnal டுவெண்ட்டி ஃபோர் உலகமெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. பல ஜாம்பவான்களையே மிஞ்சும் அளவிற்கு அதன் பார்வையாளர்கள் அதிகரித்துக் கொண்டு போகின்றார்கள். வாழ்த்துக்கள் சந்திரபிரகாஷ். பிரபாகரன் தம்பதியினரை அன்போடு மேடை கலைக்கிறேன் நூலை பெற்றுக்கொள்வதற்காக. இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக திருத்தத்தோடு சொல்கிறேன். கோகிலா தவராஜா அவர்களே ஒரு பட்டதாரி ஆசிரியை, சுவிட்சர்லாந்திலும் ஆசிரியாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார், கல்வியாளர். இந்த நூலை வழங்கி வைக்குமாறு கோகிலா தவராஜா அவர்களையும் அவருடைய விருப்பத்துக்கிணங்க சன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். வாருங்கள், தம்பதியாக இணைந்து வாங்க, நேர் இணைங்க. கோகிலா தவராஜா அவர்களுடைய ஆழமான அன்பு இந்த இடத்தில் இந்த சபை முன்னே வெளிப்பட்டது. இந்த காதல் காலமெல்லாம் வாழ்க என்று நான் வாழ்த்துகிறேன். சுவிட்சர்லாந்திலே பல நூல்களை எழுதி, கவிதை, சிறுகதை, இப்படி பல நூல்களை எழுதிய அன்புக்குரிய புலிகை ஜெயா அவர்கள் இன்று இந்த மண்டபத்தை ஒழுங்கு செய்வதற்காக தாமாகவே ஓடி வந்து இந்த மண்டபத்தை இத்தனை அழகுற அமைப்பதற்கு உதவிய ஒரு அன்புள்ளம், உண்மையிலே ஒரு மிக சிறந்த ஆத்மா. காடுகளை எடுத்துக்கொண்டால் அங்கே மான், கடலை எடுத்துக்கொண்டால் அங்கே தொல்வி, மனிதர்களுக்கு உதவுவது. அப்படி ஒரு இயல்பு கொண்ட அன்புக்குரிய நண்பர் புலிகை ஜெயா அவர்களை நூலை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறேன். கணா மாஸ்டர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். கணா மாஸ்டர் அவர்கள் சுவிட்சர்லாந்திலே பல்வேறுபட்ட நிகழ்வுகளை நடாத்தி சுவிட்சர்லாந்திலே வாழுகிற அடையாளம் மிகு ஒரு தமிழர், ஒரு ஒரு நாடக கலைஞர், ஒரு ஆசான். அண்ணன் பொன்ராஜா அவர்கள் தாசிசியஸ் அவர்களுடைய ஒரு நினைவு விழாவை நடாத்திய வேளையில் அங்கே சென்றிருந்தோம். அப்போது அவர் ஆற்றிய உரையை கேட்டு நான் மெய்சிலிர்த்தேன். இன்று அவர் உரையாற்ற வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த நேரம் அனுமதித்தால் அவருடைய உரையை நாங்கள் நிச்சயம் கேட்க வேண்டும். மிக சிறப்பாக இருக்கு, நாங்கள் எல்லோரும் ரசிக்கலாம். நேரம் அனுமதிக்குமா என்று பார்ப்போம். நூலை வெளியிட்டு வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். பொலிகை ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
இலங்கையின் தேசிய கீதம் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். தேசிய கீதத்தை வடித்தவர் பண்டிதர் மு நல்லதம்பி அவர்கள். பண்டிதர் மு நல்லதம்பி அவர்களுடைய பேரன், மகளுடைய மகன் தற்போது இந்த மண்டபத்திற்குள் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆளுமைகள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். மலேசிய தேசிய கீதத்தை உருவாக்கியவர் இங்கே இருக்கிறார். இலங்கை தேசிய கீதத்தை உருவாக்கியவருடைய பண்டிதமணி மு நல்லதம்பி அவர்களுடைய பேரன் கதிர்வேலன் மிகச் சிறந்த கவிஞர் இப்போது இருக்கிறார். நூலை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த நூலை வழங்கி இவருக்கான நூலை வழங்கி வைப்பதற்காக கல்வியாளர், சமூக சேவகர் திரு திருமதி நந்தினி முருகவேல் அவர்களை இந்த நூலை வழங்கி வைப்பதற்காக அன்போடு அழைக்கின்றேன். இப்போது பாருங்கள், உங்கள் காதல் உங்கள் காதலும் வாழ்க, காலமெல்லாம் காதல் வாழ்க. அடுத்த நூலை பெற்றுக் கொள்வதற்காக மிகப்பெரிய வரலாற்று புகைப்படங்களை எடுத்து வரலாற்றை நகர்த்திக் கொண்டிருக்கிற கலைஞர் அமரதாஸ் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். அமரதாஸ் அவர்களுக்கு இந்த நூலை வழங்குவதற்கு நான் ஒரு மிக முக்கியமான ஒருத்தரை அழைக்கப் போகின்றேன். இன்று நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்க்கலாம், முக்தாருடைய பேட்டிகளை பார்க்கலாம், அல்லது அவரை போன்ற பலரை பார்க்கலாம். இந்த முக்தார் போன்றவர்கள் பேட்டி எடுப்பதற்கு ஒரு பல்கலைக்கழகமாக திகழக்கூடிய ஜீவேந்திரன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இவர் ஆரம்ப காலத்தில் எடுத்த பேட்டிகள் மிகவும் யூடியூப் தளங்களில் நீங்கள் இப்போது பார்க்கலாம். தமிழினியை மதிப்புக்குரிய அண்ணன் பாலசிங்கம் அவர்களை எல்லாம் கேள்விகளால் துருவி துருவி துளைத்திருப்பார். அந்த ஜீவேந்திரன் அவர்கள் புலி குகைக்குள் சென்று கேள்விகளை கேட்ட அவர் தற்போது இந்த நூலை அமரதாஸ் அவர்களுக்கு வழங்கி வைக்க வருகிறார். அவர் ஒரு ஊடக பல்கலைக்கழகம். வாருங்கள் தேவதாஸ். அடுத்த நூலை பெற்றுக்கொள்ள அன்புக்குரிய நண்பர் அண்டன் பொன்ராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவருக்கான நூலை வழங்குவதற்காக பெருமாள் ராஜேந்திரன் அவர்களுடைய சம்பந்தியினர் இருவரையும் அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். பிறை சூடி தம்பதியினரை இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். இலங்கை இலங்கை வடமாகாணத்தை சேர்ந்தவர்களிடம் அவருடைய மகன் திருமணமாகியிருக்கிறார். ஊசி இலையும் உன்னதன் பெறும் காலம் என்கின்ற இந்த நூலை மயூரன் அவர்கள் இப்பொழுது வழங்கி வைப்பார். சுவிஸ் புலம்பெயர் புலம்பெயர் வாழ்வில் தமிழை கற்றவர் இணுவையூர் மயூரன். இருந்தும் இவர் படைக்கும் மொழிநடையோ பண்டித பரம்பரையின் தமிழ் ஊற்று என்பேன். தமிழ் தன் உயிர்ப்பின் இரகசியமாக மயூரன் போன்ற புலம்பெயர் இரண்டாம் இளம் சந்ததியையும் வளர்த்துக் கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நூல் தரும் கவிதைகள் தமிழின் மகுடமாக வாழ்த்துகிறேன் என்று எழுதியிருக்கிறார். நான் கல்வியாளர், என் அன்புக்குரிய நண்பர், ஐந்து நூல்களை எழுதியவர், உயர்ந்தவர் என்று வரலாற்றை சொன்னவர் அருந்தவராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சில வேளைகளில் விடுபட்டு போகலாம், குறைகள் இருக்கலாம், மன்னிச்சு கொள்ள வேண்டும். நூல்கள் காணாதல்ல. புலம்பெயர்ந்த தமிழர்கள் வலியும் வரலாறும் என்கின்ற நூலை அண்மையில் படைத்து நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த நூலை இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த நூலை வழங்கி வைப்பதற்காக அசோக் லூயிஸ் அவர்களை நூலை வழங்கி வைப்பதற்காக அழைக்கிறேன். நூலை பெற்றுக்கொள்ள எஸ் பி என் கரண் அவர்களை அழைக்கிறேன். ஊடக பரப்பை கலக்கிக் கொண்டிருக்கின்ற அசோக் அவர்கள் ஊடறுத்து கொண்டு இங்கே வருகிறார். இந்த நூலை வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கரண் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் உறுப்பினர். அண்மையிலே போரின் சாட்சியம் என்கின்ற நூலை மிக சிறப்பாக லுசர்ன் மாநிலத்தில் வெளியிட்டு வெற்றியை கண்டவர். அந்த அற்புதமான தமிழர்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது அன்புக்குரிய நண்பர் சுரேஷ் செல்வரத்னம் அவர்களுக்கு வழங்குவதற்கு அன்போடு அழைக்கிறேன். சுரேஷ் வாருங்கள். இது ஒரு மந்திர கணம். இங்கே வாழ்த்துவது சுரேஷ் செல்வரத்னம் அவர்கள். இவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய நெருங்கிய நண்பர் சுரேஷ் செல்வரத்னம் அவர்கள். அவருடைய மலேசிய நெருங்கிய நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துகிறார். நானும் அவருடைய நண்பர் என்பதால் மூவரும் ஒன்றாக இருக்கிறோம். எல்லா நூல்களும் போயிடுச்சு. தற்போது தன்னுடைய ஏற்றுரையை வழங்குவதற்கு.